எனக்கு வந்துங்க, நான் மூணு பசங்க, ஒரு பொண்ணுங்க. ஃபஸ்ட்டு பொண்ணுங்க, ரெண்டாவது மாரியப்பங்க, மூணாவது எங்கள் பசங்க கோபிங்க, குமார், நான் கடைசி கோபிங்க. எனக்கு வந்து எங்கள் பையன் வந்து விளையாட்டில் வந்து ரொம்ப சிரமையில் வந்தான், கஷ்டத்தில் வந்தான். கஷ்டத்தில் வந்து நெல்மையாக இருந்து நம்ம சரிம்மா, நம்ம நெல்மை நம்மளுக்கு ஒரு நேரம் வரும் அப்படின்னு சொல்லி விளையாட்டில் ஆர்வமாக விளையாண்டான். விளையாண்டதில் ஃபஸ்ட்டு தங்கப்பதக்கம் வாங்கினான். அதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது வெள்ளி பதக்கம் வாங்கினான், கால் கொஞ்சம் ஸ்லிப்பாயிருச்சு. மூணாவதுக்கு நான் வெளியே தங்கப்பதக்கம் வாங்கிறேன்னு ஒரே முடிவில் எங்கள் பையன், எங்கள் மருமகளுக்கு வந்து குழந்த பிறந்து இன்னைக்கு 1.5 வருஷம் ஆகுதுங்க. நான் போய் என் பையன் போய் 6 மாதம் ஆகுது. 6 மாசத்துல எங்கள் பையன் வந்து குழந்தைய கூட பார்க்காம, அவங்க வீட்லேயும் பார்க்காம, வைஃபையும் பார்க்காம, ஒரே வைராகமாக நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே வைராகமாக எங்கள் பையன் இருந்து விளையாட்டு துறையில் போய் நான் ஜெயிச்சு தான் நான் வருவேம்மான்ட்டு சொன்னான். அவன் போகக்குள்ள, அம்மா நான் போயிட்டு வரேம்மா அண்ணா, நான் போயிட்டு வரக்குட்டி தங்கம் நீ ஜெயிச்சிருவ அப்படின்னா. அதே மாதிரி ஜெயிச்சதுன்னா அம்மா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷம். அரசாங்கத்துக்கு நல்ல சந்தோஷம், எங்களுக்கு சத்தியமூர்த்தி சாருக்கு எங்களுக்கு சந்தோஷம். எங்கள் பையங்க ரொம்ப விளையாட்டில் வந்து ரொம்ப ஆர்வம் வந்து காலு ஊனந்தாங்க சார். அவங்க வந்து பள்ளிக்கூடம் படிக்கக்குள்ள இருந்து ரொம்ப ஆர்வமாக விளையாடணும். ஃபஸ்ட்டு தங்கப்பதக்கம் வாங்கிட்டோம், ரெண்டாவது வெள்ளி பதக்கம்னா கொஞ்சம் வருத்தமாக இருந்தாங்க. நான் வீதினா விளையாட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரே வைராகமாக இருந்து அவங்க ஃபேமிலியை, அவங்க குழந்தைய, எங்கள் ஃபேமிலியை அவங்க எதுவுமே கண்டுக்காம நான் விளையாடி என் தம் பையன் ஜெயிச்சு வரணும் அப்படின்னு சொல்லி விளையாடி வந்துட்டாங்க. முதலமைச்சருக்கு வாழ்த்துங்க, மோடிக்கும் வாழ்த்துங்க, சத்தியமூர்த்தி சாருக்கும் எங்களுக்கு வாழ்த்துங்க, எங்கள் கூட இருந்த இவருக்கும் வாழ்த்துங்க. நல்லா இருக்கிறாங்க, எங்களுக்கு சந்தோஷம். அவங்க ஃபேமிலி குழந்தைய கூட பார்க்காம ரொம்ப ஆர்வமாக நான் விளையாண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வைராகத்தில் விளையாண்டாங்க. விளையாண்டு நானும் ஜெயிச்சிட்டோமா, அப்ப எங்களுக்கு சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. முதலமைச்சருக்கு நல்ல வாழ்த்துக்கள், சத்தியமூர்த்தி சாருக்கும் நல்ல வாழ்த்துக்கள், மோடிக்கு ரொம்ப வாழ்த்துக்கள், இந்த ஊர் அரசாங்கத்துக்கு நல்ல வாழ்த்துக்களுக்கு நல்லா இருக்கு, எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது, ஆரோக்கியமா இருக்குங்க. நாங்கள் பெருமையாக கொண்டாடுவோம்.